லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
எங்க எல்லாரையும் கொல்ல பார்த்தாங்க. இடிக்கப்பட்ட மதராசா, கொந்தளித்த இஸ்லாமியர்கள், பெண் காவலரின் பதற்றமான பேச்சு, பற்றி எரியும் ஹல்த்வானி. Uttarakhand மாநிலம் நைனிடால் பகுதியில் அமைந்துள்ளது ஹல்த்வானி நகரம். இந்த பகுதியில் உள்ள கபூர் பஸ்தி, தோலக் பஸ்தி, இந்திரா நகர், பான்புல்புரா ஆகிய இடங்களில் சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய குடும்பங்கள் ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் அரசாங்கத்துக்கு சொந்தமான பகுதிகளை ஆக்கிரமித்து செய்து அதில் வாழ்ந்து வருவதாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதன் பேரில் இவர்கள் வசித்து வரும் பகுதி ரயில்வே துறைக்கு சொந்தமானது என கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதத்தில் உத்தராகண்ட் நீதிமன்றம் அறிவித்தது. அது மட்டுமின்றி இஸ்லாமியர்களின் புனித தலமான மதராசா மற்றும் மசூதி ஆகியவை சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ளது என கூறி அவற்றை இடிக்கவும் வழிவகை செய்தது. இதனால் ஒரு வாரத்திற்குள் அனைவரும் இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும், இல்லை என்றால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படுவீர்கள் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இந்நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். தற்போது இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் ஹல்த்வானியில் நடந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த எட்டாம் தேதி காலையில் நகராட்சி ஆணையர் பங்கஜ் உபத்யாய் முன்னிலையில் கால அவகாசம் வழங்கப்படாத இடங்களில் பொதுப்பணித்துறையினர் மற்றும் நகராட்சியினர் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அந்த நேரத்தில் சட்டவிரோத ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதாக கூறி இஸ்லாமியர்களின் கல்வி சாலையான மதரசா மற்றும் மசூதியால் ஆக்கிரமிக்கப்பட்ட கட்டடத்தை புல்டோசர் கொண்டு இடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஹல்த்வானில் வசிக்கும் மக்களிடையே ஒருவிதமான கொதிநிலை ஏற்பட்டது. இதையடுத்து அங்கிருந்த ஏராளமான மக்கள் ஒன்று சேர்ந்து மதராசாவை இடிப்பதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். நிமிடத்திற்கு நிமிடம் அந்த இடத்தில் பதற்றமான சூழல் நிலவியது. ஒரு கட்டத்தில் போலீசாருக்கும் உள்ளூர் மக்களுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு திடீரென கைகலப்பாக மாறியது. அப்போது அந்த மோதலில் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டனர். மேலும் அங்கு வந்த அதிகாரிகள் மீது கற்களை வீசியும் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டும் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஒரு கணம் இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி மக்களை கலைத்ததாகவும் காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது. ஆனால் நேரம் செல்ல செல்ல அந்த இடத்தில் வன்முறை வெடித்தது. அந்த இடத்தில் ஏராளமான வாகனங்கள் மீது தீ வைத்து தீக்கரையாக்கப்பட்டன. இதையடுத்து இந்த விவகாரம் மாநில அரசுக்கு தெரிய வந்ததை அடுத்து ஹல்த்வானி வன்முறையை கட்டுப்படுத்த நான்கு கம்பெனி துணை இராணுவ படைகளை ஹல்த்வானிக்கு விரைவாக அனுப்பப்பட்டன.
மேலும் வன்முறையாளர்களை கண்டதும் சுட காவல்துறையினருக்கு உத்தரவிடப்பட்டது. அதைத் தொடர்ந்து நடந்த வன்முறையில் நான்கு பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். திடீரென வெடித்த வன்முறையால் ஹல்த்வானி நகரமே போர்க்களமாக மாறியது. இந்த நிலையில் ஹல்த்வானி வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண் போலீஸ் அதிகாரி ஒருவர் வன்முறை கும்பல் தங்களை உயிருடன் எரிக்க முயன்றதாக கூறியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அந்த பெண் காவலர் கூறும்போது, கல்வீச்சிலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாங்கள் ஒரு வீட்டில் பதுங்கியிருந்தோம். அந்த நேரத்தில் சுமார் பதினைந்து பேர் வீட்டிற்குள் நுழைந்து எங்களை தாக்கினர். தொடர்ந்து அக்கும்பல் வீட்டிற்கு தீ வைக்க முயன்றனர். அதன் பிறகு மீட்பு படையினர் வந்து தங்களை மீட்டனர் என தெரிவித்துள்ளார். இத்தகைய சூழலில் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் வன்முறை மேலும் பெரியதாக வெடிக்காமல் இருக்க அப்பகுதியில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அப்பகுதியில் இயங்கி வரும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டு இணையதள சேவை முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் தங்களுடைய மதராசா இடிக்கப்பட்டதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஆனால் முன்கூட்டியே நோட்டீஸ் கொடுத்த பின்னர்தான் ஆக்கிரமிப்புகளை அகற்றினோம் என்று மாவட்ட நிர்வாகம் தரப்பில் சொல்லப்படுகிறது. தற்போது இஸ்லாமியர்களின் கல்வி சாலை இடிக்கப்பட்டதால் உத்தராகண்ட் மாநிலத்தில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.